எல்லாருக்கும் வணக்கம். Priyamana samayal Araiyil உங்களை அன்புடன் வரவேற்கிறது. ஃபஸ்ட் டைமாக நான் ஒரு லைஃப் ஸ்டைல் விலாக் போடுறேன். கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். விலாக் எப்படி இருக்க போகுதுன்னா, நம்ம கார்த்திகைக்கு முதல் நாள்லேருந்தே என்னென்ன மாதிரி வேலையெல்லாம் செய்கிறோம், எப்படி வேலை நிறையா இருந்தாலும் பிளான் பண்ணி செய்கிறது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது பார்த்திங்கன்னா கார்த்திகைக்கு முதல் நாள்லேருந்து ஸ்டார்ட் பண்ண வேலை தான். மதியானம் லஞ்செல்லாம் முடிச்சுட்டு ஒரு 3 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணினேன். 3 மணிலேருந்து சாயங்காலம் விளக்கேற்றுற வரைக்கும் என்ன மாதிரி வேலை இருந்துச்சுன்னு தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா நான் வந்து வீடெல்லாம் நல்லா தொடச்சி விட்டுட்டு மாப்பு போட்டுட்டு அதுக்கு பிறகு பார்த்திங்கன்னா கோலம் போட ஆரம்பிச்சிட்டேன். அடுத்தது பூஜை சாமான்லாம் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கு பிறகு நம்ம மஞ்சள் குங்குமம்லாம் வச்சேன். இந்த பூஜை சாமான்னு சொல்லக்குள்ள தான் எனக்கு ஞாபகம் வந்துச்சு. இதுக்கு ஒரு பீதாம்பரி பவுட்ரு மாதிரி நம்ம ஹோம்மேடாக தயார் பண்ணுற ஒரு பவுட்ரு ஒன்று இருக்குது. கண்டிப்பாக அதை பற்றி ஒரு தனி வீடியோவாக போடுறேன். அந்த பவுட்ரு தீர்ந்து போச்சு. இனிமேல் நான் வந்து அந்த பவுட்ரை ரெடி பண்ணும்போது அது ஒரு வீடியோவாக உங்களுக்கு கண்டிப்பாக வரும். அப்புறம் பார்த்திங்கன்னா அந்த உருளியெல்லாம் டெக்கரேட் பண்ணிவிட்டு நமக்கு வந்து பரணி தீபம் ஏற்றுற பழக்கம் உண்டு. அதாவது கார்த்திகைக்கு முதல் நாள் வந்து விளக்கேற்றுறது. இது வந்து தெற்கு பார்த்து இந்த விளக்கு வைக்கணும்னு சொல்லுவாங்க. ஸோ வந்து அதை எல்லாத்தையுமே செஞ்சுட்டு கிச்சனில் கொஞ்சம் வேலை இருந்தது. நைட்டு டின்னருக்கு வந்து கையோடு ரெடி பண்ணிடலான்னு இட்லியும் கும்பகோண கடப்பாவும் தான் நைட்டு டின்னருக்கு. ஸோ அதையும் ரெடி பண்ணி வச்சாச்சு. நமக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்குது. இந்த விளக்கு வந்து நம்ம ஏற்றி முடிச்சுட்டு ஒரு 7 மணிக்கு மேலே வெளியில் போகிற வேலை இருக்குது. அது என்னென்னு வந்து நம்ம பார்ப்போம். இந்த கும்பகோணம் கடப்பா வந்து ஏற்கனவே நம்ம சேனலில் போட்டிருக்கோம், போய் செக் பண்ணி பாருங்கள். இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு இப்போ நம்ம எங்கே போகிறோன்னா, நமக்கு வந்து நாளைக்கு கார்த்திகைக்கு தேவையான கொஞ்சம் ஜாமான்லாம் வாங்கிட்டு வரலான்னு தான். அதாவது ஒரு தமிழ் சூப்பர் மார்க்கெட்டுக்கு தான் போகிறோம். இங்கே வந்து கிடைக்காத பொருளே கிடையாது. நம்ம ஊரில் என்னென்ன நமக்கு கிடைக்குமோ அது எல்லாமே இங்கே கிடைக்கும். வெத்தலை, பாக்கு, பூவு, பழம், அடுத்தது இந்த மாதிரி அகல், பொரி, அடுத்தது நம்ம கிரேப் வாட்ரு, இந்த குழந்தைங்களுக்கு தேவையான இந்த உர மருந்து, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இங்கே கிடைக்கும். கொஞ்சம் எக்ஸ்பென்சிவாக தான் இருக்கும். பரவாயில்ல, கிடைக்கிறதே ஒரு பெரிய விஷயந்தான். அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த நாட்டு காய்கறிகள்னு சொல்கிற சுண்டைக்காய், பீக்கங்காய், அடுத்தது வாழைத்தண்டு, வாழைப்பூ, கீரை வகைகள்னு பார்த்திங்கன்னா தூதுவளை, அடுத்தது வல்லாரைக்கீரை, முடக்கத்தாங்கீரை, பொன்னாங்கண்ணி கீரை, இந்த மாதிரி கீரையெல்லாம் நம்ம ஊர்லேருந்து வரும்போது அதோட டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இங்கே வாங்குறது வந்து பெரும்பாலும் இந்த ஹைப்ரிடு மாதிரி ரொம்ப பெருசு பெருசாக இருக்கும். அந்த ஊர்லேருந்து வர்ற மிதிப்பாவையெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நாங்கள் வரும்போதே சொல்லி வச்சுருவோம், ஃபோன் பண்ணி அவங்க சொல்லிடுவாங்க. அப்புறம் வாட்ஸ்அப்லேயும் ஒரு குரூப் மாதிரியெல்லாம் வச்சுருக்காங்க. ஸோ கடையிலேருந்தே எங்களுக்கு மெசேஜ் வந்துடும், இதெல்லாம் ஃப்ரெஷ்ஷாக வந்திருக்கு, வந்து எடுத்துக்கோங்கன்னு. ஸோ இதெல்லாம் இப்போ வந்து கொஞ்சம் நல்லா தாராளமாக கிடைக்கிற அளவுக்கு இப்போ கொஞ்சம் வளர்ந்துருக்கு. ஏன் நான் சொல்கிறேன்னா, 2011லாம் நான் வந்து இங்கே அபுதாபிக்கு வரும்போது ரொம்ப விரல் விட்டு எண்ற அளவுக்கு தான் நம்மளோட தமிழ் ப்ராடக்ட்ஸ் எல்லாமே கிடைக்கும். அப்படியே வந்துன்னா கூட உடனே விற்று போயிடும். எந்த பொருளுமே இந்த பண்டிகைக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 2 நாளைக்கு முன்னாடி வரணும், தீர்ந்து போயிட்டு அப்படிங்கிறதான் சொல்லுவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அபுதாபியில் 365 நாளும் பூ வாங்கி வைக்கிற அளவுக்கு எனி டைமுமே நமக்கு வந்து இங்கே எல்லாமே தமிழ் ப்ராடக்ட்ஸு கிடைக்கிற மாதிரி ஆயிடுச்சு. அடுத்தது இந்த மாதிரி பாரம்பரிய அரிசி வகைகள்லாம் கிடைக்குது. அடுத்தது நியூ இயர் வர்றதுனால இந்த கேலண்ட்ரு இதெல்லாமே இங்கே இப்போ வந்துருச்சு. நான் என்ன வாங்கினேன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே வந்ததுக்கான மெயின் ரீசனே இந்த பொரியும் அகலும் தான். அதையும் வாங்கிட்டு கொஞ்சம் நாட்டு காய்கறிகள்லாம் வாங்கிட்டு அப்படியே பக்கத்தில் இருக்கிற ஒரு சூப்பர் மார்க்கெட்டுக்கு போயாச்சு. தமிழ் சூப்பர் மார்க்கெட்லாம் பார்த்தீங்கன்னா பொருளோட விலை வந்து கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். நமக்கு தேவையான பொருளை மட்டும் நம்ம வாங்கிக்கிறது. அதாவது இந்த நாட்டு காய்கறி, கீரை இது மட்டும் வாங்கிட்டு மிச்சது எல்லாத்தையும் சூப்பர் மார்க்கெட்டில் பர்ச்சேஸ் பண்ணிக்கிறது. அங்கே வந்து ஓரளவுக்கு நார்மலாக இருக்கும். ஸோ இங்கேயும் கொஞ்சம் எல்லாத்தையும் வாங்கிட்டு அப்படியே வீட்டுக்கு கிளம்பியாச்சு. அப்படியே ஒரு 20 வருஷம் பின்னாடி போகலாமா? இந்த 70s அடுத்தது 80ஸ்லேருந்தே அப்படியே என் கூட வாங்க, எப்படி இருக்குன்னு பார்ப்போம் அந்த மெமரிஸு. இது வந்து அப்படியே நம்ம எல்லாருமே அந்த காலகட்டத்துக்குள்ளே போயிட்டு வந்த மாதிரி இருக்கும். அதாவது பார்த்திங்கன்னா இவ்வளோ பொறுப்பாக வீட்டுக்கு தேவையான என்ன வாங்கலாம் ஏது வாங்கலான்னு பார்த்து பார்த்து வாங்குகிறோம். அந்த 20 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம எப்படி இருந்திருப்போம்? இவ்வளோ பொறுப்பாக இருந்தோமான்னு யோசிச்சு பாருங்கள். கண்டிப்பாக கிடையாது. ஒரே ஒரு வேண்டுதல் மட்டும் இந்த 70s 80s 90s இவங்க கிட்ட எல்லாம் இருந்திருக்கும். காரணம் என்னென்னா, இந்த மழை வரக்கூடாதுன்னு வேண்டியிருப்போம். எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, கார்த்திகைக்கு வந்து வெடி வெடிக்க முடியாது அப்படிங்கிறதுனால மழை வரக்கூடாதுன்னு வேண்டிக்குவோம். தீபாவளிக்கு வாங்குறப்பயே பாதி வெடிக்கு மேலே எடுத்து வச்சுருவோம் கார்த்திகைக்கு வெடி வெடிக்கணும்னு. இல்லை 3 பேர், அண்ணனுங்க 2 பேர், நான் ஒரு ஆள். பெரிய வெடியெல்லாம் மெயின்லாம் அங்கே போயிடும். இந்த ஊசி வெடி, கம்பி மத்தாப்பு இதுதான் நமக்கு மிஞ்சும். அதுலேயுமே திருடி பாதிக்கு மேலே வெடிச்சிடுறது. இது எல்லாமே வெடிக்கணும்னு நினைக்கிறப்ப சமயத்தில் மழை வந்து ஃபுல்லாக கெடுத்து விட்டுரு போயிடும். அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த சொக்கப்பானை கொளுத்துறதுன்னு ஒரு பழக்கம் அப்போல்லாம் இருக்குது, இப்பயுமே இருக்குது. இந்த மாதிரி நாங்கள் வெளிநாட்டிலலாம் இருக்கும்போது இதெல்லாம் ரொம்ப மிஸ் பண்ணுறோம். இப்போ நான் காட்டிகிட்டு இருக்கிறத பற்றி கண்டிப்பாக சொல்லியே ஆகணும். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா தலைக்கான ஒரு ஹேர் பேக்கு தான். இது வந்து 100% நேச்சுரல். இது வந்து ஆலோவேரா ஜெல்லு மாதிரி வீட்டிலையே ரெடி பண்ணுறது. நம்ம ஹேரை வந்து ஸ்மூத் அண்ட் ஷைனிங்காக கண்டிப்பாக இது வச்சுக்கும். ஹேர் ஃபாலையும் கண்ட்ரோல் பண்ணும். இதை வந்து நான் ஒரு தனி வீடியோவாக போட்டு அதில் சொல்கிறேன், பார்த்து நீங்கள் கண்டிப்பாக இதை செஞ்சு பாருங்கள். ஹேர் ஃபால் கண்ட்ரோல் ஆகிறத நீங்களே தெரிஞ்சுக்குவீங்க. ஹேர் பேக்கை போட்டு குளிச்சுட்டு வந்ததுக்கு பிறகு மத்தியானம் லஞ்சுக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா வாழைத்தண்டில் சாம்பாரும், அடுத்தது கத்திரிக்காய் ஃப்ரை. ரொம்ப சிம்பிளாக முடிச்சாச்சு லஞ்சை. அதுக்கு பிறகு மதியான வேலையெல்லாம் ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். நம்ம டாபிக்குள்ளே வருவோம். இந்த டெக்னாலஜிலாம் வளர்கிறத பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? நான் வந்து நினைக்கிறது என்னென்னா, ரொம்ப வளர்ந்தாலும் ஆபத்துன்னு நினைக்கிறேன். காரணம் என்னென்னா, நம்ம பழமை பாரம்பரியம் எல்லாமே மறந்து போயிடுது. ஒரு பண்டிகையிலையும் பார்த்திங்கன்னா நம்மளோட வந்து ஆன்மீகமும் அறிவியலும் சேர்ந்து தான் வரும். ஒரு உதாரணமாக சொல்லணுன்னா, இந்த சித்திரை 1ன்னு பார்த்திங்கன்னா வேப்பம்பூ ரசம் வைக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போல்லாம் வந்து அந்த இதெல்லாம் யாருமே ஃபாலோ பண்ணுறதே கிடையாது. வேப்பம்பூ ரசம் வைக்கிறதோட காரணம் என்னென்னா, அந்த சித்திரை மாதம் வந்து வெயில் அதிகமாகும்போது அந்த வேப்பலைக்கு மட்டும் நிறைய வந்து ஆன்டிபயாட்டிக் நிறையா ஒரு தன்மை இருக்குது அப்படிங்கிறதுனால தான் வேப்ப இலை, வேப்பம்பூ இந்த மாதிரிலாம் சேர்க்க சொல்லுவாங்க. வேப்பம்பூவில் வந்து ரசம் வைக்கிறது. அடுத்தது கோயிலெல்லாம் கூழ் காய்ச்சி ஊற்றும் போது அம்மன் பேரை சொல்லி நமக்கு வந்து வேப்ப இலைகளை எல்லாத்துலேயும் போட்டு நமக்கு வந்து கஞ்சி இதுலலாம் கொடுப்பாங்க, பானக்கத்துலலாம். இப்போ உள்ள ஜென்ரேஷன் பார்த்திங்கன்னா இதெல்லாம் எதுவுமே ஃபாலோ பண்ணுறதே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அன்றைக்கி வேப்பம்பூ ரசம் சாப்பிடணுங்கிறதோட கம்பல்ஷன் என்னென்னா, அந்த கோடைக்காலம் ஆரம்பிக்கக்குள்ளே நம்ம வந்து உடம்புல எதுவும் இந்த அம்மை போடுறது அந்த மாதிரிலாம் எதுவும் வரக்கூடாதுன்னு தான் வேப்பம்பூவை வந்து உடம்புல சேர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக ரசம் வச்சு சாப்பிட்றோம். அதுக்கு பதிலாக வந்து இந்த பருப்பு ரசம், லெமன் ரசம், இந்த மாதிரி தக்காளி ரசம் அப்படிலாம் வச்சு சாப்பிடக்கூடாது. அன்னைக்கு என்ன நம்ம சொல்லியிருக்காங்களோ அதை வந்து கண்டிப்பாக ஃபாலோ பண்ணணும். அது மாதிரி இந்த கார்த்திகைக்கு பொரினுங்கிறது அதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு அறிவியலும் ஆன்மீகமும் சேர்ந்து தான் இருக்கும். நம்ம அதுக்கு பதிலாக அன்றைக்கி கொழுக்கட்டை செஞ்சு சாப்பிட்றது, பாயசம் செஞ்சு சாப்பிட்றது அந்த மாதிரிலாம் இல்லாமல் அந்த பண்டிகைக்கு என்ன வந்து பாரம்பரியமாக நமக்கு வந்து பழங்காலமாக செஞ்சிட்டு இருந்தாங்களோ அது எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணுறது ரொம்ப ரொம்ப அவசியம். இதெல்லாம் பார்க்கும்போது நம்ம வந்து 70ஸ்லேருந்து ஒரு 90s வரைக்கும் வாழ்ந்த காலமே ஒரு பொற்காலம்தான் சொல்லலாம். நம்ம வந்து இஷ்டத்துக்கு வாழ்ந்தோம், எதுக்காகவும் ஆசைப்படலை. நமக்கு கிடைச்ச சின்ன சின்ன பொருட்களில் கூட பெரிய பெரிய எக்ஸைட்மெண்ட் ஆனோம். இப்போ பெருசாக எதை கூட்டிகிட்டு போனாலும் இதுதானா அப்படின்னு பசங்க கேட்குற அளவுக்கு ரொம்ப எல்லாமே செல்லுலேயும் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க, நேர்லேயுமே நிறைய விஷயத்த காட்டுறோம். நம்ம சின்ன விஷயத்த கூட வாயை பொளந்து பார்த்த காலமெல்லாம் இப்போ வந்து சின்ன பிள்ளைங்களுக்கு ரொம்ப சிம்பிளாக பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுதான் கொஞ்சம் இந்த டெக்னாலஜியை பொறுத்த வரைக்கும் கோவமாக இருக்குது. இன்றைக்கி நான் என்னென்ன வேலையெல்லாம் ஸ்டார்ட் பண்ணேன்னா, காலம்பரை எழுந்திரிச்ச உடனே இட்லிக்கும் கொஞ்சம் ஆப்பத்துக்கும் ஊற வச்சாச்சு. அதாவது கார்த்திகை அன்னைக்கு நான் எப்போவுமே வந்து முதல் நாளே இந்த வேலையெல்லாம் முடிச்சிருவேன். ஏன்னா அன்னைக்கு முடிக்கலைன்னா கொஞ்சம் பழைய மாவும் இருந்தது, அதோட மறுநாள் வந்து சாட்டர்டே அப்படிங்கிறதுனால ஆப்பத்துக்கு அரைச்சா கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், மறுநாள் ஊற்றிக்கலாம் அப்படிங்கிறதுனால தான் அன்னைக்கு நான் ஊற வச்சேன். வீட்டில் இருக்கிற நாளில் இந்த ஆப்பம், இடியாப்பம், பூரி இதெல்லாம் செஞ்சால் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டாக சாப்பிடுவாங்க. அதுக்காக தான் எல்லாத்தையும் ஊற வச்சுட்டு தலைக்கு கையோடு வந்து ஒரு ஹேர் பேக் போட்டு குளிச்சுட்டு வந்தாச்சு. அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு சாம்பார் வச்சு சைட் டிஷ் ஒன்று பண்ணணும். அடுத்தது உடனே பொரியும் நம்ம கிளறி வச்சுட்டோம். மாவு அரைக்கிறதுக்கு ஒரு சின்ன டிப்ஸு சொல்லணும்னா, உளுந்தை ஊற வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டிங்கன்னா மாவு வந்து நிறைய காணும். அடுத்தது பார்த்திங்கன்னா மாவு வந்து ஃப்ரீ டயத்தில் போடாதீங்க, வேலையோட வேலையாக போடுங்க, ஈஸியாக முடிஞ்சிரும். இல்லைன்னா அதுக்காக 1 மணி நேரம் 1.5 மணி நேரம் உட்காந்துருக்க மாதிரி இருக்கும். அந்த 1 மணி நேரத்தில் நான் மாவு ஓடுற சமயத்தில் எல்லா வேலையுமே நான் முடிச்சிட்டேன். அதாவது துணி துவைச்சி, துணியை மடித்து, அப்புறம் பார்த்திங்கன்னா பாத்திரம்லாம் தேய்ச்சி, மாவு அரைச்சி, அடுத்தது பிரண்டைக்கு வந்து நம்ம மொதல் நாள் வாங்கிட்டு வந்ததையும் பொடி பண்ணி அதையும் தனியாக எடுத்து வச்சாச்சு. அப்புறம் சாயங்காலம் விளக்கேற்றுறதுக்கான எல்லா வேலையும் முடிச்சுட்டு ஈவினிங் வந்து நம்ம வந்து ஒரு கோயிலுக்கு போனோம். அபுதாபியில் இருக்கிற கோயிலுக்கு போயிட்டு அப்படியே முருகனுக்கு தனியாக பூஜை நடந்தது, அதையும் பார்த்துட்டு அப்படியே டின்னர் வந்து சப்பாத்தியும் பன்னீர் பட்டர் மசாலா, அடுத்தது சாம்பார் சாதம் கொடுத்துருந்தாங்க. சாப்பிட்டுட்டு அப்படியே திரும்பியாச்சு. இனிமேல் வர வீடியோஸ்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான நிறைய விளாக்ஸ் எல்லாம் வரும். கண்டிப்பாக தொடர்ந்து பிரியமான சமையலறையை ஃபாலோ பண்ணிகிட்டே வாங்க. யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இந்த விளாகோட எண்டுக்கு வந்தாச்சு. அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் கண்டிப்பாக உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் ஹெல்த்தியாக, ஹாப்பியாக, ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்கள். Tata, bye bye.